بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقال الله تعالى في محكمه التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. இந்த உலகத்தை படைத்து காத்து போஷித்து கொண்டிருக்கின்ற ஏக வல்ல நாயன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய மார்க்கத்திற்கு இறை தூதராக வந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும் அன்னலாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அடிதவராது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், அன்னலாரை தொடர்ந்தவர்கள், துயர்ந்தவர்கள் நம் அனைவர் மீதிலும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் சாரட்டும் சேரட்டும் என வேண்டியவனாக, அல்லாஹுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு அவனுடைய மார்க்கத்தை கற்க வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நன்னோக்கத்தோடு வந்திருக்கின்ற அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா நம்முடைய ஒன்று கூடலை ஏற்றுக்கொண்டு இந்த ஒன்று கூடலின் மூலம் நாளை மறுமையில் உயர்தரமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்று சொல்லக்கூடிய சுவர்க்கத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள வேண்டும் என்று அல்லாஹுடம் பிரார்த்தித்தவனாக, அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைத்து இந்த உலகத்திலே வாழ்வதற்காக வேண்டி மனிதர்களை படைத்து அந்த மனிதர்கள் இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி காலத்துக்கு காலம் நபிமார்களையும் ரசூல்மார்களையும் வேதங்களையும் அல்லாஹு தாலா இந்த உலகத்திற்கு அனுப்பி வைத்ததை நானும் நீங்களும் அறிந்த விடயமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா ஒரு மனிதனை விட இன்னொரு மனிதனை சிறப்பாகி சிறப்பாக்கி இருப்பதை போல அல்லாஹு தாலா மாதங்களையும் காலங்களையும் சிறப்பாக்கி இருப்பதை பார்க்கிறோம். ரமலானுடைய மாதத்தை அல்லாஹு தாலா சிறப்பாக்கி இருக்கிறான். அதே போல அல்லாஹு தாலா துல்ஹஜ் என்று சொல்லக்கூடிய அந்த மாதத்திலே ஆரம்பமாக வரக்கூடிய அந்த பத்து நாட்களையும் அல்லாஹு தாலா சிறப்பித்து கூறுவதை நாம் ஒவ்வொருவரும் காணக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா திருமறையாம் அல் குர்ஆனிலே கூறுகிற பொழுது வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், விடிய காலையின் மீது சத்தியமாக, பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒரு விடயத்தின் மீது சத்தியம் செய்கின்றான் என்று சொன்னால் அந்த விடயம் மகத்த மகத்துவமிக்கதாக, கண்ணியமிக்கதாக, அது அல்லாஹுவிடத்திலே விருப்பத்துக்குரியதாக இருக்கும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே அல்லாஹு தஆலா இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்து நாட்களை சிறப்பித்து கூறுவதை பார்க்கிறோம். அதே போல் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறுகிற பொழுது, யார் ஒரு மனிதன் இந்த நாட்களிலே அமல்கள் செய்கிறார்களோ அந்த அமல் அல்லாஹ்விடத்திலே மிகவும் விருப்பத்துக்குரியதாக இருக்கிறது என்பது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்கிறார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்கிறார்கள் அல்லாஹுடைய தூதரிடத்திலே, அல்லாஹுடைய தூதரே, அல்லாஹுடைய பாதையிலே போராடுவதை விடவும் விருப்பத்துக்குரியதா என்று கேட்கிறார்கள். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஆம், அல்லாஹுடைய பாதையிலே நீங்கள் போராடுவதை விடவும் இந்த பத்து நாட்களிலே நீங்கள் அமல் செய்வது அல்லாஹ்விடத்திலே மிகவும் விருப்பத்துக்குரியது. எவரை தவிர என்று சொன்னால், எவர் அல்லாஹுடைய பாதையிலே யுத்தம் செய்வதற்காக புறப்பட்டு சென்று அவர் மீண்டு வரவில்லையோ அவரை தவிர அல்லாஹ்விடத்திலே நீங்கள் விருப்பத்துக்குரியவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கின்றோம். எனவே துல்ஹஜ்ஜுடைய அந்த ஆரம்ப பத்து நாட்களிலே நாம் செய்யக்கூடிய அமல்கள் என்பது அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானவையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் ரமலானிலே எப்படி அமல்களை செய்தோமோ அதே போல நாம் இந்த துல்ஹஜ்ஜுடைய ஆரம்ப பத்து நாட்களிலும் தன்னை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ரமலானில் மாத்திரம் நாம் செய்வது கிடையாது. துல்ஹஜ்ஜிலே மாத்திரம் தன்னுடைய அமலை வளர்த்து கொள்வது கிடையாது. நாம் ஏனைய காலங்களிலே அமல் செய்வதை விட அதிகமாக நாம் இந்த காலங்களிலே அமல் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இமாம் ஹாஃபில் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் சொல்கிற பொழுது, அல்லாஹு தாலா ஏன் இந்த துல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்களையும் சிறப்பித்து கூறியிருக்கின்றான் என்று சொன்னால், இந்த பத்து நாட்களிலும் அல்லாஹுவினால் கடமையாக்கப்பட்ட அனைத்து விடயங்களும் நடந்தேறுகிறது. ஒரு மனிதர் தொழுகிறார், நோன்பு நோட்கின்றார், ஜக்காத்து கொடுக்கின்றார், அல்லாஹுவினால் கடமையாக்கப்பட்ட அந்த ஹஜ்ஜையும் அவர் நிறைவேற்றுகிறார். அதனால் அல்லாஹு தஆலா இந்த நாட்களை சிறப்பித்து கூறுவதை பார்க்கின்றோம். ஏனைய நாட்களிலே ஒருவர் நோன்பு நோட்கலாம், தொழலாம், ஜக்காத் கொடுக்கலாம், ஆனால் ஹஜ் செய்ய முடியாது. ஹஜ்ஜுடைய காலத்திலே மாத்திரம்தான் நாம் ஹஜ்ஜை நிறைவேற்ற முடியும். அதனால் இந்த பத்து நாட்களிலே அல்லாஹு தஆலா அனைத்து விடயங்களையும், அல்லாஹு தஆலா கடமையாக்கிய அனைத்து விடயங்களையும் அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே செய்வதற்கு நமக்கு சந்தர்ப்பத்தை தருகின்றான். இந்த ஓர் சில வாரங்களிலே வரப்போகின்ற அந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை நானும் நீங்களும் சிறப்பான முறையிலே கழிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அடுத்த வருடம் துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை கழிப்பதற்கு நான் இருப்பேனா, நீங்கள் இருப்பீர்களா என்ற கேள்விக்குறிக்கு மத்தியிலே நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நாம் அல்லாஹு தஆலா தருகிற சந்தர்ப்பங்களை நாம் பயன்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒன்பது நாளும் துல்ஹஜ்ஜுடைய ஒன்பது நாளும் நோன்பு நோட்டிருக்கிறார்கள் என்பதை ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துல்ஹஜ்ஜுடைய நாட்களிலே ஆரம்ப பத்து நாட்களிலே நோன்பு நோட்டிருக்கிறார்கள். எனவே நாமும் அந்த நோன்புகளை நோற்று அல்லாஹ்விடத்திலே விருப்பத்துக்குரியவர்களாக நானும் நீங்களும் மாறுவதற்கு வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் செய்ய வேண்டும். அதே போல நாம் நோன்பு நோட்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் அல்லாஹுக்காக வேண்டி நோன்பு நோட்கிற பொழுது அல்லாஹு தஆலா அவருடைய முகத்தை எழுபது வருடங்கள் நரக நெருப்பிலே இருந்து பாதுகாக்கின்றான், தூரமாக்கின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பொன்மொழியிலே கூறுவதை நாம் படித்திருக்கின்றோம், அறிந்திருக்கின்றோம், அனைத்தையும் விளங்கி வைத்திருக்கின்றோம். ஆனால் அமல் என்று வருகிற பொழுது நாம் பின்தங்குகின்றோம் என்று சொன்னால் நம்முடைய ஈமானிலே குறைபாடு இருக்கிறது, அல்லாஹுவை பற்றிய பயம் கிடையாது. அல் இஹ்சானு அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹ் ஃபஇல்லம் தகுன் தராஹு ஃபஇன்னஹு யராக. படைத்த ரப்புல் ஆலமீனை நாம் பார்க்காவிட்டாலும் அவன் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த தக்வாவோடு, அந்த இஹ்சானிய உள்ளத்தோடு நாம் அமல் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் அல்லாஹ்விடத்திலே விருப்பத்துக்குரியவர்களாக மாற முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே அல்லாஹு தஆலா அரஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு விடயத்தை வைத்திருக்கின்றான். இந்த அரஃபாவை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது அல்லாஹு தஆலா அரஃபாவுடைய தினத்திலே அதிகமான மனிதர்களை நரகத்திலே இருந்து விடுதலை செய்கின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கின்றோம். அதே போல அரஃபாவிலே மக்கள் எல்லாம் ஒன்று கூடி இருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தஆலா மலக்குமார்களிடத்திலே மனிதர்களை காட்டி, என்னுடைய அடியார்கள் எப்படி எனக்காக வேண்டி தலைவிரி கோலத்தோடு அவருடைய ஆடையிலே புழுதி படிந்தவர்களாக என்னுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி வந்திருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா இந்த விடயத்தை மலக்குமாரிடத்திலே சொல்லுவான். அல்லாஹு தஆலா இந்த அரஃபாவுடைய நாளிலே அடிவானத்திற்கு இறங்கி மக்களை பார்த்து, இவர்கள் எதை விரும்புகிறார்கள், இவர்கள் எதையும் கேட்க மாட்டார்களா என்று அல்லாஹு தாலா கேட்டுவிட்டு அந்த மனிதருடைய அனைவர்களுடைய பாவங்களையும் அல்லாஹு தாலா மன்னிக்கின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கின்றோம். அதே போல இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே வரக்கூடிய இந்த அரஃபா தினம் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஒருவர் ஹஜ் செய்கிற பொழுது ஏனைய சந்தர்ப்பங்களை விடுகிற பொழுது அவர் ஃபிதியா கொடுத்து அதை நிறைவேற்றி விடலாம். ஹஜ் செய்கின்ற ஒரு ஹாஜி அரஃபாவில் தரிப்பதை விடுவாராக இருந்தால், ஹஜ் செய்யக்கூடியவர் அரஃபாவில் தரிப்பதை அவர் விடுவாராக இருந்தால் அவருடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்படமாட்டாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் என்றாலே அரஃபா தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவதை பார்க்கின்றோம். எனவே இப்படி மகிமைகளையும் மகத்துவத்தையும் அல்லாஹு தஆலா இந்த துல் ஹஜ்ஜுடைய ஆரம்ப பத்து நாட்களிலே வைத்திருக்கின்றான். அதே போல இந்த துல் ஹஜ்ஜுடைய ஆரம்ப பத்து நாட்களிலே வரக்கூடிய இந்த அரஃபாவுடைய தினத்திலே யாரெல்லாம் அரஃபாவுடைய நோன்புகளை நோட்கின்றார்களோ அல்லாஹு தஆலா முன் சென்ற ஒரு வருடத்தினுடைய பாவத்தையும் பின்னால் வரக்கூடிய ஒரு வருடத்தினுடைய பாவத்தையும் அல்லாஹு தஆலா மன்னிக்கின்றான் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கின்றோம். சிறிய வெகுமதியை தந்த ரப்புல் ஆலமீன் பனிரெண்டு பதிமூன்று மணித்தியாலங்கள் பசியோடும் தாகத்தோடும் தன்னுடைய ரப்புக்காக வேண்டி இறையச்சத்தோடு இருக்கின்ற பொழுது முன்னால் சென்ற ஒரு வருடத்தின் பாவமும் பின்னால் வரக்கூடிய ஒரு வருடத்தின் பாவத்தையும் ரப்புல் ஆலமீன் மன்னிக்கின்றான் சொன்னால் அல்லாஹு தஆலா இந்த நோன்புக்குரிய கூலியை எப்படி பெரிய ஒரு கூலியை தருகின்றான் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே நாம் துல்ஹஜ் மாதத்தை அடைந்தால் அரஃபாவுடைய தினத்தை நாம் அடைந்தால் அல்லாஹுக்காக நாம் இந்த அரஃபாவுடைய தினத்திலே நானும் நீங்களும் நோன்பு நோட்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய துவாக்களிலே மிகவும் சிறந்த துவா, பிரார்த்தனைகளிலே மிகவும் சிறந்த பிரார்த்தனை எதுவென்று சொன்னால், அரஃபாவுடைய நாளிலே அந்த மனிதன் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவது, இதுதான் பிரார்த்தனைகளிலே மிகவும் சிறந்த பிரார்த்தனையாக இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கின்றோம். எனவே அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, நாம் துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தை அடைவதற்கு இன்னும் ஓர் சில நாட்கள் இருக்கிறது. அந்த நாட்களிலே நான் எப்படி அமல்களை நான் செய்து கொள்ள வேண்டும் என்பதை நானும் நீங்களும் அட்டவணையிட்டுக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், அடுத்த துல்ஹஜ்ஜுடைய மாதம் எனக்கு கிடைக்குமா என்ற கேள்விக்குறிக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நானும் நீங்களும் இந்த அல்லாஹு தாலா தருகிற சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்த வேண்டும். நாம் பயன்படுத்துவோமாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே விருப்பத்துக்குரியவர்களாக மாற முடியும். அரஃபாவுடைய நோன்பை நோற்போமாக இருந்தால் முதல் வருட பாவத்தையும் பின்னால் வரக்கூடிய ஒரு வருடத்தின் பாவத்தின் பரிகாரமாக அமையும். அதே போல அரஃபாவுடைய தினத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது பிரார்த்தனைகளிலே மிகவும் சிறந்த பிரார்த்தனையாக இருக்கிறது. எனவே நாம் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை பிரயோசனமுள்ள மாதமாக நாட் அந்த பத்து நாட்களை பிரயோசமுள்ளதாக நாம் கழிக்க வேண்டும், தொழ வேண்டும், நோன்பு நோற்க வேண்டும், இன்னொரு பல வணக்கங்களை செய்ய வேண்டும். தான் மாத்திரம் செய்யாமல் தன்னுடைய மனைவிமார்கள், தன்னுடைய பிள்ளைகள் அனைவரையும் ஏவ வேண்டும். கு அம்புசக்கும் வ அஹ்லிக்கும் நாரா, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நீங்கள் நரக நெருப்பிலே இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நான் தொழுதால் மட்டும் போதாது, என்னுடைய பிள்ளை தொழ வேண்டும், என்னுடைய மனைவி தொழ வேண்டும். இப்படியான சூழ்நிலையை நாம் தன்னுடைய வீட்டிலே உருவாக்குவோமாக இருந்தால் தன்னுடைய பிள்ளை, தன்னுடைய மனைவி தன்னுடைய மரணத்திற்கு பின்னால் அவர்கள் நோட்கிற நோன்பு, தொழுகிற தொழுகையுடைய நன்மைகள் அதில் எனக்கும் பங்கிருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே அன்பிக்கினிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துல் ஹஜ்ஜுடைய மாதத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல நபி அல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த துல் ஹஜ்ஜுடைய மாதத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக தக்பீர் செய்வா சொல்லுவார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்ற தக்பீர் முழக்கத்தை அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்துவார்கள். அல்லாஹுவை புகழ்வார்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்னுவார்கள். அதே போல சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர், தஹ்மீத், அல்லாஹுவை புகழுவார்கள், தக்பீர் சொல்லுவார்கள். எனவே நாம் போகிற பொழுது வருகிற பொழுது நாம் அல்லாஹுவை ஞாபகப்படுத்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மஸலுல்லதி யத்குரு ரப்பஹு வல்லதி லா யத்குரு ரப்பஹு மஸலுல் ஹை வல் மையித். உயிருள்ள ஒரு அடியானுக்கும் உயிரற்ற ஒரு அடியானுக்கும் இடையிலான வித்தியாசத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது, எவருடைய உள்ளத்தில் அல்லாஹுவை பற்றிய ஞாபகம் திக்ர் இருக்கிறதோ அவர் உயிருள்ள அடியானை போன்றவர் ஆவார். யாருடைய உள்ளத்திலே அல்லாஹுவை பற்றிய ஞாபகம் திக்ர் இல்லையோ அவர் செத்த ஜடத்தை போன்று என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கின்றோம். திக்ர் செய்வதற்கு நேரம் ஒதுக்க தேவையில்லை, அதற்காக வேண்டி ஒரு இடத்தை ஒதுக்க தேவையில்லை. போகிற பொழுதும் வருகிற பொழுதும் தன்னுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிற பொழுதும் நாம் திக்ர்களை எல்லாம் செய்வோமாக இருந்தால் அதனுடைய திக்ர்கள் சிறியதாக இருந்தாலும் அதனுடைய கூலி என்பது பெரிதாக இருக்கிறது. எனவே இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே நாம் அதிகமாக அல்லாஹுவை திக்ர் செய்ய வேண்டும், அதிகமாக அல்லாஹுவை ஞாபகப்படுத்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் ஒரு அடியான் ஐந்து நேர தொழுகைக்கு பின்னால் வுது செய்ததன் பின்னால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்லக்கூடிய அந்த சிறிய துஆவை யார் ஓதுகிறாரோ நாளை மறுமையிலே விரும்பிய வாயிலால் சுவர்க்கம் நுழையலாம் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கின்றோம். ஒரு வரியிலே இருக்கின்ற இந்த திக்ருடைய பெருமானம், ஒரு வரியிலே இருக்கின்ற இந்த திக்ருடைய பெருமானம் நாளை மறுமையிலே சுவர்க்கம் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கின்றோம்.
அதே போல இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே நாம் அல்லாஹுவை அதிகமாக திக்ர் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்திலே அல்லாஹு தஆலா உதுஹியா என்று சொல்லக்கூடிய ஒரு விடயத்தை நமக்கு ஏற்படுத்தி இருக்கின்றான். உதுஹியா என்பது ஒரு மனிதன் அல்லாஹுடைய பெயரை கூறி ஒட்டகத்தையோ மாட்டையோ ஆட்டையோ அல்லாஹுடைய பெயரை கூறி அறுப்பது உதுஹியா என்று சொல்லப்படுகிறது. ஒரு சில இமாம்கள் எப்படி இந்த உலுஹியாவை பற்றி சொல்கிறார்கள் சொன்னால் வாஜிப் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதிகமான உலமாக்கள் சொல்கிறார்கள் உலுஹியா கொடுப்பது சுன்னத்தாக இருக்கிறது. எனவே யாரிடத்திலே வசதி இருக்கிறதோ அவர் அந்த உலுஹியாவை கொடுக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதை பார்க்கின்றோம். எனவே அல்லாஹு தஆலா இந்த உலுஹியாவின் மூலம் எதை ஒரு மனிதனிடத்திலே இருந்து எதிர்பார்க்கின்றான் என்று சொன்னால் அவருடைய தக்குவாவை அல்லாஹு தஆலா எதிர்பார்க்கின்றான். அவர் அறுக்கிற மாட்டையோ இரத்தத்தையோ அல்லாஹு தஆலா பார்க்கவில்லை. அவருடைய உள்ளத்திலே இருக்கிற இறையச்சத்தை தக்குவாவை அல்லாஹு தஆலா பார்க்கின்றான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல வருடங்களுக்கு பின்னால் கிடைத்த தன்னுடைய மகனை அறுப்பதற்காக வேண்டி அல்லாஹுடைய கட்டளை ஏற்றி தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுவதற்காக வேண்டி அந்த இடத்திற்கு கொண்டு செல்கிறார்கள். எதற்காக வேண்டி? அல்லாஹுடைய கட்டளை நான் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி. அல்லாஹுவை பற்றிய பயம் என்னுடைய உள்ளத்திலே இருக்கிறது. நாளை மறுமையிலே அல்லாஹு தஆலா உனக்கு கட்டளையிட்டேன், இந்த கட்டளைகளை எல்லாம் நீ செய்தாயா என்று அல்லாஹு தஆலா நாளை மறுமையிலே அனைத்து மனிதர்களுக்கு முன்னால் வைத்து என்னிடத்திலே கேட்கிற பொழுது நான் ஆம் என்று பதிலளிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்பு மகன் இஸ்மாயிலை அறுப்பதற்காக வேண்டி கொண்டு செல்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹு தஆலா ஒரு ஆட்டை இறக்கி அதை அறுத்து பலியிடுமாறு கட்டளையிடுகின்றார். எனவே இப்படி அல்லாஹு அல்லாஹுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவர்கள் தன்னுடைய உயிரை துச்சமாக கருதி அவர்கள் அல்லாஹுடைய கட்டளைகளை நிறைவேற்றினார்கள். எனவே அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளை, நாம் துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை அடைந்தால் அந்த மாதத்திலே இருக்கிற சிறப்பம்சங்களை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். தொழ வேண்டும், நோன்பு நோட்க வேண்டும். குறிப்பாக அரஃபாவுடைய தினத்திலே நாம் அரஃபாவுடைய நோன்பை நோற்றுக்கொள்ள வேண்டும். அதனுடைய பரிகாரத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல அந்த அரஃபாவுடைய தினத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதிகமாக தக்பீர்கள், அல்லாஹுவை புகழ வேண்டும். அல்லாஹு அக்பர் என்ன வேண்டும், அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹுவை புகழ வேண்டும். தக்பீர்களை நம்முடைய வீடுகளிலே முழங்க வேண்டும். அதே போல அந்த துல்ஹஜ்ஜுடைய நாட்களிலே உலுஹியாவையும் நாம் கொடுத்து கொள்ள வேண்டும். எனவே நாம் இந்த துல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்களையும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எப்படியான வழிமுறையிலே நமக்கு காட்டி தந்தார்களோ அப்படியான வழிமுறையிலே நாம் அந்த நாட்களை சிறப்பான முறையிலே அடைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.